இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடையதுங்கிற வார்த்தையின் மேலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே நம்மை தெரிந்து கொண்டதனுடைய நோக்கத்தை நாம் நிறைவேற்ற நமக்கு பலன் தருவாராக. கண்களை மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாளிலும் நான் அறிந்து கொள்ளவும் அதன்படி நடக்கவும் என்னை பலப்படுத்துவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒன்று தெசலோனிக்கேயர் புத்தகம் முதலாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து. அன்பானவர்களே, முதலாவது நாம் எதற்கு தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை நாமும் அறிய வேண்டும். இங்கே பவுல் சொல்ல, நான் அறிகிறேன், நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள் ஒரு காரியத்துக்காக, அந்த காரியம் நிறைவேறும்படியாய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். அப்ப என்ன சொல்லுக வருகிறார் என்றார் பவுல், நான் தெரிந்து கொள்ளப்பட்ட காரியத்தின்படி நான் நடக்க இல்லை, ஆனபடினால உங்களுக்காக நான் என் ஜெபங்களில் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறேன். ஹல்லேலூயா. பரிசுத்தத்துக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறேன், தேவனை பின்பற்றுவதற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறேன், பரலோகத்தின் பாதையில் நடப்பதற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறேன். பூமிக்குரியவைகளை அல்ல, மேலானவைகளை நோக்கி பார்க்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது பார்க்கும் பொழுது அது ஒன்றையும் இவர்களிடத்தில் காணும்படியாக இல்லை. பவுல் சொல்லுகிறான், இவைகளை எல்லாம் நீங்கள் பிடித்து கொள்ளும் வரையில், இவைகள் எல்லாத்துக்குள் நீங்கள் முழுமையாய் வரும் வரையில் நான் இடைவிடாமல் உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறேன். அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் எதற்கென்று நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? இன்மைக்காக மாத்திரம் நாம் தேவனை பின்பற்றவர்களாக இருந்தால் நம்மை போல பரிதபிக்கப்படத்தக்கவர்கள் யாரும் இல்லை என்று பவுல் எழுதி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எதற்காக எதற்காக தேவன் என்னை தெரிந்து கொண்டார், உங்களை தெரிந்து கொண்டார்? இந்த உலகில் தேவனற்றவர்களாக, அன்பில்லாதவர்களாக, பரிசுத்தம் இல்லாதவர்களாக, வல்லமை இல்லாதவர்களாக வாழ்ந்த நமக்குள்ள பரிசுத்தத்தை உருவாக்க, தேவத்துவத்தை உருவாக்க, வல்லமையை உருவாக்க, தேவ ஆவியின் வரங்களை உருவாக்க தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். அன்பானவர்களே, இந்த காலை வேளையில நமக்குள் பரிசுத்தம் இருக்கிறதா? தேவத்துவத்தின் பண்புகள் இருக்கிறதா? தேவனுடைய வல்லமை இருக்கிறதா? பரலோகத்தின் சிந்தை இருக்கிறதா என்று சற்று சிந்தித்து பார்த்தால் அது தேவனுக்கு பிரியமானதாக இருக்கும்.
ஹல்லேலூயா. பவுல் சொல்றான், அவைகள் உங்களுக்குள் உருவாகும் வரையில நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண விரும்புகிறேன். ஹல்லேலூயா. நீங்க காண்கிற ஒவ்வொருவரையும் பாருங்க. உங்கள் வீடுகள்ல, உங்கள் சபைகள்ல ஒரு இடத்தில் இவைகள் இல்லாவிட்டால், இவைகளை நீங்கள் காணாவிட்டால் அவனுக்காக ஜெபம் பண்ணுங்க. முதலாவது உங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்கள் என்னை நான் பார்க்க வேண்டியது அவசியம். முதலாவது எனக்குள்ள இருக்கா இன்றைக்கு பரிசுத்தம்? எனக்குள்ள இன்றைக்கு பரலோகத்தை குறித்த சிந்தை உண்டா? எனக்குள்ள வல்லமை உண்டா? எனக்குள்ள தேவத்துவத்தின் பண்புகள் உண்டா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதற்கு தான் தேவன் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். நான் அறிந்து கொள்ள வேண்டும் எதற்கு தேவன் என்னை தெரிந்து கொண்டார் என்று. ஹல்லேலூயா. காலை வேளையில் கண்களை மூடி, ஆண்டவரே, தேவத்துவத்தின் பண்புகள் எனக்குள் உருவாகட்டும், பரலோகத்தின் மேன்மைகள் எனக்குள் உருவாகட்டும், பரிசுத்தம் எனக்குள்ள இன்னும் பூரணப்படட்டும். இந்த காலை வேளை முழுவதுமாய் என்னை அர்ப்பணிக்கிறேன் இயேசுவின் மூலமாய் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.